மாதந்தோறும் மகளிர் உரிமை தொகை கரெக்டா அக்கௌண்ட்ல வந்து விழுந்துட்டு இருக்கு. இப்போ தேதி மாறாம நாள் தவறாம வந்துகிட்டு இருக்கு கரெக்டா. அது மட்டுமல்ல, பேருந்துல கட்டணமில்லாத விடியல் பயணம் மூலமா மாசம் 800 ரூபாய்க்கு மேல மகளிரால சேமிக்க முடியுதுன்னு சொல்றாங்க. இந்த ரெண்டு திட்டமும் பெண்களுடைய பொருளாதார சமூக விடுதலைக்கு அடிப்படையாக அமைஞ்சிருக்கு. திராவிட மாடல் அரசினுடைய 4 ஆண்டு ஆட்சியில இது போல பல திட்டங்களின் பயன்களை எல்லாம் என்னால் சொல்ல முடியும். பழனிசாமி தன்னுடைய 4 ஆண்டு ஆட்சியில என்ன செஞ்சாரு?
என்ன என்னைய தேடுறாங்க?
இதே மயிலாடுதுறையில நாம் சிலை அமைச்சிருக்கக்கூடிய மூல ராமபிரமையர் பெயரிலான ஏழை பெண்கள் திருமண உதவி திட்டத்தை 2018ஆம் ஆண்டோடு நிறுத்தினவர் தான் பழனிசாமி. மாணவர்களுக்கான லேப்டாப் திட்டத்தை நிறுத்தினவரும் அவர்தான்.
இவங்க கூட சேர்ந்து அரசியல் பண்ணா மேடைக்கு மேடை தர்மடி விழும் போல் இருக்கே.
அவரு எனக்கு டாட்டா பை பை சொல்றாராம். மாண்புமிகு 10 தோல்வி பழனிசாமி அவர்களே, 2019ஆம் ஆண்டிலிருந்து தமிழ்நாட்டு மக்கள் தொடர்ச்சியா உங்களுக்கு டாட்டா பை பை சொல்லிட்டு தான் இருக்காங்க.
खत्म, bye bye, tata, good bye, गया।
இந்த தேர்தலில் உங்களுக்கு நிரந்தரமா குட் பை சொல்லிட்டு போறாங்க. மக்கள் இனி ஒருபோதும் உங்களை நம்ப போறதில்லை.
யோ, நீ பாட்டுக்கு வாக்க வாரி விட்டுனுக்குற, அங்க போய் ஏன் அடி வாங்குறது?
அட ஏன் உங்க கட்சிக்காரங்களை தேர்தல் களத்துல உங்களை நம்ப தயாரா இல்லை.
இங்க வா.
ஒரு காமெடியில வரும், அதுக்கெல்லாம் நீ சரிபட்டு வரமாட்ட. அந்த மாதிரி அவங்க ஒரு முடிவுக்கு வந்துட்டாங்க. இதை தெரிஞ்சுக்கிட்டு போலியா ஒரு பிம்பத்தை உருவாக்க ஒரு படம் இருக்கு. படத்துடைய பேர் தெரியும் உங்களுக்கு, சுந்தரம் டிராவல்ஸ்னு. அந்த மாதிரி பஸ்ஸை எடுத்துக்கிட்டு கிளம்பிட்டாரு. இப்போ
வண்டிய அமுக்குடா ஆறல.
அந்த பஸ்ல இருந்து புகை வர்ற மாதிரி இப்ப ஒரு வாயிலிருந்து பொய்யும் அவதூறுமா வந்துகிட்டு இருக்கு. மக்கள் உங்களை நம்ப தயாரா இல்ல. விரக்தியில என்ன பேசுறதுன்னு தெரியாம தமிழ்நாட்டு மக்களான உங்க மேலேயே குற்றச்சாட்டு வைக்கிறார், உங்களை கொச்சைப்படுத்துகிறார். என்னன்னா 1000 ரூபாய்க்கு ஏமாந்துட்டீங்களே, 1000 ரூபாய்க்கு நீங்க ஏமாந்து போயிட்டீங்களே அப்படின்னு ஒவ்வொரு பிரச்சார கூட்டத்தையும் தாய்மார்களை பார்த்து பேசுறாரு. மக்கள் ஏமாறல, பாஜகவை நம்பி நீங்க தான் ஏமாந்து போயிருக்கீங்க. உங்க சுயநலத்துக்காக, உங்க குடும்பத்தினரை ரைடிலிருந்து காப்பாத்துறதுக்காக அதிமுகவையே டெல்லியில போய் Amitshah கிட்ட அடமானம் வச்சுட்டு வந்திருக்கிறீங்க. 3 காரு 4 காருன்னு மாறி Amitshah வீட்டு கதை தட்டின கதையை பற்றி தம்பி உதயநிதி தான் முத முதல்ல எடுத்து பேசினார்.
மனசுக்குள்ள நினைச்சத பேரோட சொல்றாரு.
நீங்க என்ன சொல்றீங்க? Amitshah வீட்டு கதை தட்டா என்ன தப்பு அப்படின்னு வெக்கமில்லாம கேக்குறீங்க. யாருக்காக தட்டினீங்க? உங்க குடும்பத்தை ரைடிலிருந்து காப்பாத்த உங்க கட்சியை அடமானம் வைக்கத்தானே தட்டினீங்க. பாஜக கூட்டணியால தான் 2021 சட்டமன்ற தேர்தலில் நாங்க தோற்று போனோம்னு நீங்களும் சொன்னீங்க. உங்க கட்சிக்காரங்களை வெளிப்படையா சொன்ன பிறகும் அதே கட்சியோடு கூட்டணி வச்சிருக்கிறீங்களா? அதுக்கு பேர் தான் குடும்ப பாசமா? உங்க குடும்பத்தை காப்பாத்த கோடிக்கணக்கான தொண்டர்களை கொண்டிருக்கக்கூடிய இந்த கட்சியை டெல்லியோட சதுரங்க வேட்டையில சிக்கி அடமானம் வச்சுட்டீங்க. உங்க சொந்த கட்சிக்காரங்களை நம்பாத நிலையில தமிழ்நாட்டு மக்களை நம்பி ஏமாற தயாராக இல்லை. மக்களை பொறுத்த வரைக்கும் ஸ்டாலின் கையில தமிழ்நாடு பாதுகாப்பா இருக்கும். சுயநலத்துக்காக எந்த அந்நிய சக்தியும் ஸ்டாலின் தமிழ்நாட்டுக்குள்ள விடமாட்டார், தடுத்து நிறுத்துவார்னு நம்பிக்கையோடு வாக்களிச்சாங்க. அந்த எதிர்பார்ப்பை, நம்பிக்கையை உண்மையா உழைச்சு இந்த 4 ஆண்டு காலத்துல நான் காப்பாற்றி இருக்கிறேன். வளர்ச்சியில் முதல் மாநிலம் தமிழ்நாடு தான். உங்க ஓனரான ஒன்றிய பாஜக அரசினுடைய அந்த கணக்கே சொல்ற அளவுக்கு தமிழ்நாட்டை நாங்கள் இன்றைக்கு உயர்த்தி காட்டியிருக்கிறோம். உறுதியோடு சொல்றேன், அடுத்து அமைய போறதும் திராவிட மாடல் ஆட்சி தான். திராவிட மாடல் 2.0 இணையற்ற ஆட்சியா இந்தியாவிலே தலை சிறந்த ஆட்சியாகத்தான் இருக்கும் என இப்பொழுதே உறுதியளிக்கிறேன். மயிலாடுதுறை மாவட்ட மக்கள் மூலமா தமிழ்நாட்டு மக்கள் அனைவருக்கும் என்னுடைய வேண்டுகோளாக, உங்களை காக்கக்கூடிய நம்முடைய அரசை நீங்கள் காக்க வேண்டும் என்று கேட்டு இந்த இனிய சிறப்பான மாநாடு போல் நடைபெறக்கூடிய இந்த நிகழ்ச்சியில உங்கள் அனைவரையும் சந்திப்பதிலே மீண்டும் உங்களில் ஒருவனாக இருந்து நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.